மீண்டும் பிறவாமை தா. அப்படி மீண்டும் பிறவாமை தந்தாலும் இந்த திருவாசக பணியை தொடர்ந்து நடத்துறதுக்கு அருள் தான். கடவுள்கிட்ட போய் ரொம்ப கண்டிஷன்லாம் போடக்கூடாது. ஏன் கடவுள்கிட்ட கண்டிஷன்லாம் போடக்கூடாதுன்னா, நாம நிறைய ஊழ்வினை செஞ்சிருக்கோம். ஊழ்வினையில செய்யலைன்னா கண்டிஷன் போடலாம். கணக்கெல்லாம் தீர்க்கணும்ல. ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊரு போறோம்னா அந்த ஊர்ல கடன் கடன் வாங்கியிருந்தா கொடுத்துட்டு போகணும். அது மாதிரி இந்த பிறப்பே ஒரு பெரியது ஒரு கடன். அதான் இந்த பிறவியிலே மாமிச உணவுகளை தவிர்த்து சொல்லாலும் செயலாலும் எல்லாருக்கும் எப்பொழுதும் நம்மாலான சேவைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் கடன் பணி செய்து கிடப்பது.